ஹலோ வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் செஃப் தாம் சாரோடைய ஸ்டைலில் பண்ண போகிறேன். வரமிளகாய் சிக்கன் ஃப்ரை. தேவையான அளவு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, அது வெடித்த பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வச்சுருக்கிறடியாக வந்து வரமிளகா ஒரு அந்த ஆறு வரமிளகா வந்து நான் கிள்ளி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு பொடியாக நறுக்கிய வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு லைட்டாக வதக்குறோம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிற சிக்கன் அளவு பார்த்திங்கன்னா ஒரு three hundred grams chicken broiler தான். இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன பிறகு என்ன போட போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியாத்தூள்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது கொஞ்சம் பச்சை வாசனை போன பிறகு சிம்பிளாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சமைச்சு பார்த்து சாப்பிட்டுட்டு தான் இதை வந்து நான் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். இப்போது நம்ம chicken three hundred gram chicken அதை வந்து கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி வச்சதை எடுத்து இப்போது இதில் போட்டு கொஞ்சம் ரெண்டு பெரட்டு பெரட்டணும். இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நம்ம சிக்கன் அளவு அதிக அதிகமாக தனியாத்தூள், வரமிளகா அதெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் அதெல்லாம் வந்து அதிகப்படுத்திக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கணும். தண்ணியே விடக்கூடாது. நல்லா கொஞ்சம் இந்த விட்டுருக்கிற ஆயில்லையே வதக்கணும். வதங்கின பிறகு இப்போ கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு தகுந்த உப்பு.
ஏற்கனவே வெங்காயம் வதக்க போட்டுக்கிறோம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சிக்கன் வந்து உப்பு போட்டிருக்கோம். இப்போது தண்ணி லைட்டாக தெளித்து விடணும். நிறைய ஊற்றக்கூடாது, தெளித்து விடணும். கொஞ்சமாக தெளித்து விட்டு மூடி போட்டு ஸ்லிம்மில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வதக்கிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்னால் இதுக்கு வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லிம்லேயே வச்சு வச்சாக்கா நல்லா வெந்துடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லிம்மில் வைக்கலாம். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம், சிக்கன் வந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த எண்ணெய் வந்து லைட்டாக வெளியே வந்திருக்கு. இப்போ வந்து நான் சிக்கன் வந்துச்சான்னு சொல்லிட்டு குத்தி பார்க்குறேன், நல்லா வெந்திருக்கு. இப்போது ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ கொஞ்சோண்டு பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலையை தூவி ஒரு செகண்ட் அப்படியே ஸ்லிம்மில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சிம்பிளாக சூப்பராக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. நீங்களும் செய்து ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.